நமச்சிவாயம். ஜெய் வராகி. குரு அதிச்சார பெயர்ச்சி. அன்பு பக்தர்களே, குருவுடைய அதிச்சாரம் இப்போது ரெண்டு விஷயந்தான். ஒன்று, குரு பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பயிற்சியே ஆயிடுறார். கடகத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் திரும்பவும் மிதுனத்துக்கு வரவே இல்லை, கடகத்திலேயே தங்கிடுறாரு. திரும்பவும் அடுத்த மார்ச் மாதத்துக்கு மேலே அங்கேயே பயிற்சி ஆகிறார். அப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு பயிற்சியாகவே கூட நம்ம இது வந்து கண்டினியூவாக நம்ம இதை பார்த்துடலாம். இன்னொன்று, திருக்கணித பிரகாரம் அக்டோபர் 18ஆம் தேதி அவர் வந்து பயிற்சி அடைஞ்சார் அப்படின்னு சொன்னாங்க. அது அதிச்சாரம் போனார்னாக்கா ஒரு 50 டேஸ் அங்கே இருந்துட்டு திரும்பவும் ஆஃப்டர் டிசம்பர் இங்கே வந்து உள்ளே வந்துடுறார், மிதுனத்துக்கு வந்துடுறார். அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த குருவுடைய அதிச்சாரம், குருவுடைய இடமாற்றம் அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குது. இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த குருவுடைய இடமாற்றம், நம்ம அதிச்சாரம்னே இதை எடுத்துக்க வேணாம், குரு பயிற்சினும் எடுத்துக்க வேணாம். ஜஸ்ட்டு ஒரு பிளானட் ஒரு மூவ் ஆகுது, ஒரு பிளானட்டு ஒரு மூவ் ஆகுது, கொஞ்சம் ஸ்பீடாக ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போது அந்த அசைவுகளுக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும், நிச்சயமாக ஒரு சேஞ்சஸ் இருக்கத்தான் போகுது. அந்த சேஞ்சஸ் நமக்கு ஃபேவரபுளாக இருக்குமா? இது தான் நம்ம இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இதில் 12 ராசி அன்பர்களுக்கும், ஸோ யாருக்கெல்லாம் இப்போ மிதுனத்துலேருந்து வெளியில் வராரு, கடகத்துக்கு உள்ளே போகிறாரு, இப்போ ராசியாகவும் இருக்கலாம், லக்னமாகவும் இருக்கலாம். இப்போ லக்னத்தை பேஸ் பண்ணால் நம்ம எப்படி பார்க்கணும்? கடக ராசி, கடக லக்னம். நீங்கள் லக்னக்காரங்களும் நம்ம அதை பார்த்துக்கலாம். அப்போ அதுக்கும் இது மேட்ச் ஆகும். பொதுவாக குருவுடைய இடமாற்றம் சாதாரணமாக ஒரு செவ்வாயோ சுக்கிரனோ அல்லது புதனோ அவங்க சேஞ்சஸ் ஆனாலே கூட நிறைய லைஃப்பில் வந்து மாற்றம் வந்துடுது. சூரிய புத்தி நடக்குது சார், புதன் புத்தி நடக்குது சார், நிறைய இந்த கேது தசை நடக்கக்கூடியவங்கெல்லாம் பாடாப்படுத்தி எடுக்குது அவங்கள. நிறைய அன்பர்கள், நிறைய கிளைண்ட்ஸு, நிறைய பக்தர்கள் வந்து இந்த கேது திசையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. புதன் தசை முந்தானத்தெல்லாம் கூட அந்த சந்திர திசையில் ஒருத்தர் வந்து பேப்பர் போட்டுக்கிட்டு எழுது நோக்கம், பயந்து நோக்கம் இருக்கிறார் ரூமில். நான் பேப்பர் போட்டது கரெக்டாக இல்லையா சார், வெளியில் போகலாமா போகக்கூடாதா? அப்போ இந்த இடமாற்றம் குருன்னு வந்துடுது அப்படின்னாக்கா நிச்சயமாக ஒரு ப்ரமோஷன் இருக்குன்னு அர்த்தம். சார் குரு அப்படின்னு சொல்லிட்டா முன்னேற்றம், குரு ஈக்குவல் டு முன்னேற்றம், இம்ப்ரூவ்மெண்ட்.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அவர் ஒன்றும் அசர்ற ஆள் கிடையாது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் உயர்ந்த மக்களே, நீங்கள் சாதாரண ஒரு விவசாய பெருமக்களாக இருந்தாலும் சரி, அவனும் மனசளவில் ஒரு உயர்ந்தவன் தான். அப்போ ஏழ்மை நிலையில் இருந்து ஹையர் லெவலில் மல்டி லெவலில் இருக்கக்கூடிய மானிடர்கள் வரை யாராக இருந்தாலும் நிச்சயமாக நான் அடித்து சொல்லுவேன், பாண்டு பத்திரம் போட்டு எழுதி கொடுப்பேன். அடுத்த முன்னாடி ஒரு பாஸ்ட் ஒரு 6 months, ஒரு 6 மாதமாக யாராக இருந்தாலும் நேரம் சரியில்லை சார். இப்போ கவர்மெண்ட்டேவும் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கேவும் நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏற்பட்டுதா இல்லையா? நாம் ஏதோ சும்மா பதில் சொல்கிற ஆள் கிடையாது. நாம் எதையும் டீட்டெயிலாக பார்க்கக்கூடிய ஆள், உண்மையை மறைக்காமல் ஓசையாக பேசக்கூடிய ஆள். அப்போ ரொம்ப தைரியமாக எப்படி சொல்கிறோம், நம்மகிட்ட சேலஞ்ச் பண்ணலாம், இது இப்படித்தான் சார் இருக்கும், இல்லைன்னு யாராவது சொல்கிறாங்களா, நீங்கள் சார் நீங்கள் பதில் சொல்லுங்கள், நம்மளால் சேலஞ்ச் பண்ண முடியும். அப்போ அரசாங்கமே ஆனாலும் புரியுதுங்களா, எந்த கவர்மெண்ட்டாக வேணாலும் இருக்கட்டும், எங்கள் வேர்ல்டு வைடு எல்லாருக்கும் ஒரு ஸ்ட்ரகிளிங் இருந்துக்கிட்டு இருக்குன்னா இந்த பிளானட்ஸுடைய சுச்சுவேஷன்ஸ், அது அந்த அமைப்புகள் சரியில்லாமல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலையில் மாறக்கூடிய இந்த குரு, இடமாற்றம் அடையக்கூடிய இந்த குருவால் ஏன் உங்களுடைய வாழ்க்கை மாறாது? நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. மெயினாக பதவிகள், ஜாபு, பதவிகளை நல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது, பதவி மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கு இருக்கிற பதவி திடீர்னு மாறிடலாம், அவங்க எனக்கு திரும்பவும் பதவி கிடைக்குமான்னு கேட்கலாம். எதிர்பார்க்காம சும்மா உக்கான்றவனுக்கு திடீர்னு பதவி கிடைக்கலாம், அவன் ஆச்சரியப்படலாம். இல்லை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, சார் எனக்கு இந்த வாட்டி எனக்கு கிடைச்சிருமா, எனக்கு இந்த சீட்டு கிடைக்குமா, எனக்கு இந்த போஸ்டிங் கிடைக்குமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்போடு ஒரு ஈகராக வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கும் இந்த குருவால் நல்ல பலன் ஏற்பட போகுது. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு வளர்ச்சி, ஒரு ப்ரமோஷன், ஒரு ஃபினான்ஸ் பொசிஷன், டிரான்சாக்ஷனில் ஒரு நல்ல பொசிஷன் வர்றது, இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஸோ இது எல்லாம் யாருக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, இப்போது கடகராசி எடுத்துட்டோம்னா குருவே அங்கே தான் வரப்போகிறார் சார். இப்போது ஒரு விஷயத்தை மனசில் வச்சு, உச்சம் பெற்ற குரு பகவான், ஆமாம், உச்சம் பெற்ற குரு பகவான் கடகத்துக்கு குரு வரும்போது அந்த இடத்துல அவர் வந்து என்ன பண்ணுறாருங்க, உச்சம் அடைகிறார்.
சந்திரனுடைய வீடு. அங்கே நட்பு பகை என்பதை விட உச்சம் அப்படின்னும் போது அங்கே அந்த வீட்டுக்கு அவர் போகும்போது அளவில்லா ஆனந்தம் அடைகிறார். ஒரு எக்ஸ்ட்ரா பவர் கிடைக்குது, அதிகாரம் அதிகமாக கிடைக்குது. அப்போ கடகராசி என்பர்களே, உச்சம் பெற்ற குருவால் என்ன உங்களுக்கு சனியுடைய திரிகோண தொடர்பு, அதே போல் செவ்வாயுடைய தொடர்புலாம் கிடைக்க போகுது. குரு செவ்வாய் சேர்ந்தாதுனாக்கா நிச்சயமாக அங்கே ஒரு குரு மங்கள யோகம் நடைபெறும். ஒரு குடும்பம் வறுமையில் இருக்குது, கடகராசி, அல்லது ஒரு நல்ல வறுமையில் இருக்கக்கூடிய ஏழ்மையான குடும்பமாக இருக்கலாம், விவசாய பெருமக்களாக இருக்கலாம், அல்லது ஒரு மிடில் ஃபேமிலியாக இருக்கலாம், மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய வளர்ந்த குடும்பமாக இருக்கும், உயர்ந்த இடத்துல கேட்டகரியில் நல்ல ஒரு ஹையர் கேட்டகரியில் இருப்பாங்க. பட் அவங்களுக்கும் உள்ள கஷ்டம் இருக்கும் இன்கமில். அன்றைக்கெல்லாம் ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசும்போது சொல்கிறாங்க, சார் எப்படியும் ஒரு லட்சமாவது உங்களுக்கு மாதம் வரா மாதிரி பண்ணிடலாம் சார் அப்படின்னு. சாமி என்ன சாமி நீங்கள், அவர் வந்து ஒரு பாய், சாமி என்ன சாமி நீங்கள் 1 லட்ச ரூபாலாம் எனக்கு டீ குடிக்கிற காசு சாமி அப்படிங்கிறார். ஐயா நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதோ 1 லட்ச ரூபா உங்களுக்கு வருமானம் வரா மாதிரி பண்ணித்தரேங்க அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு டீ குடிக்கிற காசு சாமி, சும்மா சொல்லக்கூடாது, நான் பெருமைக்க சொல்ல சாமி, ஆணவத்தில் சொல்ல சாமி, ஆனால் நான் அந்த பொசிஷனில் இருந்தவன் அப்படிங்கிறார். அப்போ கடகராசி என்பர்களே, நீங்கள் வறுமையான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருந்தாலும் சரிதான், மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரிதான், இல்லை அதற்கும் மேலே இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், வரக்கூடிய இந்த குரு பகவான் உச்சம் பெற்ற குருவாக மாறி நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை தரப்போகிறார். உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது, ஒரு வளர்ச்சி அமைய போகிறது. அதுக்கு என்ன முக்கியமான காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கடகராசி என்பர்களே, இது நாள் வரையில் இந்த ராகு கேது அவங்களால உங்களுக்கு எந்த டிஸ்டர்பும் இல்லை. அவங்க வந்து 2, 8 அமைந்திருக்கிறார்கள். நல்லா மறைஞ்ச ராகு, மறைந்த கேது ஒரு சிறப்பான அம்சத்தை உங்களுக்கு கொடுத்து வருகிறார்கள். நிறைய கடகராசி என்பவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மட்டும், சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு மட்டும் நிறைய தடைகள் இருந்து வருகிறது. ஒரு நல்ல எதிர்பார்ப்போட ஒரு ஃபிலிம் பண்ணிக்கலாம். இப்போ புதுசாக ஒரு சினிமா ரிலீஸ் ஆச்சு, அவர் பேரும் படத்தோட பேரும் நமக்கு வேண்டாம். அவங்க வந்து நல்ல ஸ்டோரி, சக்ஸஸான ஃபிலிம் தான், பட்டு ஸ்க்ரீன் நிறைய கிடைக்கல, ஓடலை. ஆனால் நல்ல படம் அது. கடகராசி அவர், இன்னும் சொல்ல போனால் அவர் மாற்று மதத்தைச் சேர்ந்தவர், இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர். பட் அவங்க நமக்கு அவங்களே நடித்து அவங்களே எல்லாமே ப்ரொடெக்ட் எல்லாமே அவங்களே செலவு பண்ணியிருந்தாங்க. அப்போ கடகராசியாக இருப்பீர்களே ஆனால் அது சினிமா துறையில் நெருங்கி பழக்கத்தால் நம்ம அந்த துறையை சொல்கிறோம். நிலையான வருமானம் இல்லை சாமி, நம்ம நினச்ச மாதிரி ஒரு பிஸ்னஸில் வந்து லாபம் இல்லை, நாம் நினச்ச எதிர்பார்த்த ப்ராஃபிட் அங்கே கிடைக்கல. ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ப்ராஃபிட் கிடையாது சாமி, அவ்வளோவா லாபம் கிடைக்கும், வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக போகுது, டைட்டாக போகுது. அப்படி இல்லைன்னா தெரியாமல் போய் நான் சிக்கலில் மாட்டிக்கிட்டேன் சாமி, இது நல்லதாக நடக்கும், இப்படி தான் நமக்கு நல்லது தான் வரும்னு நினச்சி நான் உள்ளே போனேன். பட் அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் சுச்சுவேஷன் மாறி போயிடுச்சு. ஸோ இது நான் தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டேன், தெரியாமல் போய் லாக் ஆகிட்டேன். ஒரு 2 கோடி ரூபாய் கையில் இருந்ததுன்னு ஒரு இடத்த வாங்கின சாமி, ஒரு உடனே அது கை மாற்றிலான்னு பார்த்தேன். அந்த இடம் சேல் ஆக மாட்டேங்குது, வாங்கினதை விட கம்மியாக கேட்குறாங்க. இப்போ அந்த 2 கோடி ரூபாய்க்கு நான் வட்டி கட்டணும்னா என்னுடைய எல்லா பிஸ்னஸும் படுத்துடும். இப்போது நான் அதில் போய் லாக் ஆகிட்டேன். ஸோ இதுதான் கடகராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம். நல்ல பொசிஷனில் தான் இருப்பாங்க, நல்லா தான் இருப்பாங்க, நல்ல குடும்பமாக இருக்கும், நேர்மையான குடும்பமாக இருக்கும், அன்பான குடும்பமாக இருக்கும், சமுதாயத்தில் நல்ல பேர் புகழ் வாங்கின குடும்பமாக இருக்கும். ஆனால் அவங்க உள்ளே போய் ஒரு சிக்கலில் மாட்டிகிட்டு இருப்பாங்க. வெளியில் வர முடியாத சிக்கலில் போய் அவங்க மாட்டிப்பாங்க. வெளிநாடுகளாக இருந்தாலும் சரிதான், உள்நாடுகளாக இருந்தாலும் சரிதான், அவங்க போய் ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. அன்றைக்கெல்லாம் கூட நம்ம திருப்பதியில் ஆந்திராவில் இருக்கக்கூடியவங்க, ஒரு ஹெச்ஆர்என்சியில் இருக்கிறாங்க, பெரிய ஒரு கோவிலில் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடியவங்க, டிடிடி அது மாதிரி அந்த இடத்துல ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க கடகராசி அன்பர்கள் தான். அவங்களுக்கு ஒரு கஷ்டம், அவங்களுக்கு ஒரு சில கஷ்டங்கள். அப்போ அதை நம்ம வாராகி இடத்துல வராங்க, அப்புறம் வாராகி பூஜை செய்கிறோம், திரும்பவும் அங்கேயே சென்று அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இயந்திரங்கள் அதெல்லாம் செஞ்சு கொடுத்து ஒரு கட்டு போட்டு அதெல்லாம் நிறைய பிரச்சனை இருந்தது அவங்களுக்கு. போட்டி பொறாமைகள், வேறு ஒன்றும் இல்லை. அந்த கமிட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் வந்து அவங்க போட்டி பொறாமைகள் அதெல்லாம் அவங்கள வச்சு செஞ்சுட்டாங்க. அப்போது இத்தனைக்கும் ஒரு வெல் அண்ட் குட்டாக இருக்கக்கூடிய ஃபினான்ஸ்லாம் ரொம்ப வெல் அண்ட் குட்டாக இருக்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி பிரச்சனை வருது. அதுதான் கிரகம். கடகராசி என்பர்களே, ஒரு இடத்துல ஒரு கிரகம் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக அந்த கிரகம் வேலை செய்யும், கிரகம்தான் ஜெயிக்கும் என்பதை மறந்து நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான். நான் திருப்பதி அந்த கஸ்டமருக்கு அந்த ரெட்டியாக இருக்குன்னு அதுதான் சொல்லி கொடுத்தேன். நீங்கள் எவ்வளோ பெரிய ஜாம்பவானாக இருந்தாலும் கிரகம்தான் ரெட்டியார் ஜெயிக்கும்.
அவ கடகராசி என்பர்களை இது நாள் வரையில் அந்த மாதிரி உங்களுக்கு பல கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். வாழ்க்கையில், வேலை செய்கிற இடத்துல, ஜாப் ரிலேட்டடாக, ஃபேமிலி ரிலேட்டடாக, மெயினாக ஃபேமிலி ரிலேட்டடாக, பிஸ்னஸ் ரிலேட்டடாக, பிஸ்னஸில் அல்லது சொசைட்டியில், அல்லது உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க ஏதாவது ஏமாற்றிருக்கலாம், அவங்க நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல உங்களை ஏதாவது சிக்கலில் போய் மாட்டி விட்டுருக்கலாம். அப்போ நிச்சயமாக எனதருமை கடகராசி என்பர்களே, உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்திருக்கும். ஆனால் பாருங்க, இந்த குருவுடைய இடமாற்றம், குருவுடைய அதிச்சாரம், உச்சம் பெற்ற குரு யாருக்கு வேலை செய்யும்னா மற்ற ராசிக்கு வேலை செய்யுதோ இல்லையோ நமக்கு அது கவலை இல்லை. நிச்சயமாக கடகராசியை அது காப்பாற்றும். உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான் எனதருமை கடகராசி என்பர்களே, நிச்சயமாக இந்த உச்சம் பெற்ற குரு கடகராசியை காப்பாற்றும். நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரிதான், கடகராசியை காப்பாற்றும். அப்போ இதுக்கு என்ன செய்யணும்? நிச்சயமாக ஒரு கன்சல்டிங். சாமி நீங்கள் சொன்னது எல்லாம் உண்மை சாமி, நான் இப்போ அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் தான் இருக்கேன், எனக்கு வந்து எப்படியாவது எங்கள் குடும்பத்தை வந்து காப்பாற்றுங்க, வேலையை காப்பாற்றுங்க, பிஸ்னஸை காப்பாற்றுங்க, இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றுங்க சாமி, எனக்கு எப்படியாவது திரும்ப அந்த வேலையை வாங்கி கொடுங்க, அந்த போஸ்டிங் திரும்ப என்கிட்ட கிடைக்கணும். இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் தான் கடகராசி என்பர்கள். கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் தீரும் குரு பெயர்ச்சி. அப்போ இது எனக்கு நடக்குமா சாமி அப்படின்னாக்கா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். இன்னும் கூட துல்லியமாக உங்களுக்கு நான் பலன் சொல்லணும் அப்படின்னாக்கா அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் இன்னும் கூட துல்லியமாக சொல்ல முடியும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். இந்த குருவுடைய அதிச்சாரம் கடக ராசிக்கு பாடு சூப்பராக வேலை செய்யும், முழுமையாக சப்போர்ட் பண்ணது, நல்லதே நடக்கும். ஜெய்வராகி.